ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சாக்கோ ட்ரஃபிள் கேக்கு. எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம ரெயின்போ கேக்கு 1 கிலோவில் பண்ண போகிறோம். இது வந்து ஆல்ரெடி வந்து கேக்கெல்லாம் ஒவ்வொரு லேயராக வந்து நம்ம செட் பண்ணி வச்சுருந்தோம். இந்த கேக்கு வந்து எப்படி அடிக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரெயின்போ மிக்ஸு ரெடிமேடாக வருது. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு கிலோ. நீங்கள் இப்போ நம்ம கடையிலனா ரொம்ப அதிகமாக போகிறதுனால நம்ம வந்து 1 கிலோ மோல்டில் வந்து 6 கலரில் கேக் அடிச்சிடுவோம். அடிச்சுட்டு நம்ம வந்து அதில் 5 லேயராக எடுத்து அதை வந்து ஒவ்வொரு செட்டாக பிரித்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது கம்மியானா அடிச்சுக்கலாம். ஓகேவா? நம்ம இப்போ வந்து கேக்கு ரெயின்போ கேக் எடுத்தாச்சு. இப்போ நம்ம லேயர் கொடுக்கணும், எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து சுகர் சிரப் அடிக்கணும். இப்போ நான் சுகர் சிரப் அடிக்கும் பாருங்கள். நிறைய பேர் வந்து சுகர் சிரப்பு வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்கன்னு நினைக்க இந்த வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா அது எப்படின்னா, நம்ம வந்து 1 கிலோ ஜீனி எடுத்துக்கோங்க, 2 லிட்டரு தண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து நீங்கள் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் பட்டையும் கொஞ்சம் ஸ்டார் பூவும் கொஞ்சம் ஏலக்காவும் போட்டுக்கலாம். அதோடய ஃப்ளேவர் வந்து நம்ம கொதிக்கும் போது உள்ளே இறங்கும். அப்படி சாப்பிடும்போது கேக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மீதி ஜீரா இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க, வெளியே இருந்தால் கெட்டு போயிடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம ஜீரா அடித்தாச்சு. அடுத்து வந்து நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இதே மாதிரி நம்ம லேயர் கொடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி எல்லா கேக்குமே கொடுக்குறது மட்டும் தான் நம்ம கொடுக்கணும். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்டில் வந்து ஸ்பாஞ்ச் கேக்கு ரெசிபி கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஆல்ரெடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் ரெசிபி கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து க்ரீம் கொடுக்கல, இது டாப்பிங்கில் வரதுனால கொடுக்கல. 5 இது கொடுத்தாச்சு. இப்போ வந்து என்னென்னா ஒவ்வொரு ஃப்ளேவருக்கும் இப்போ க்ரீன் கலர்னால் கிவி க்ரெஷ் ஊற்றிக்கலாம், பர்பிள் கலர்னால் ப்ளூபெரி க்ரெஸ் ஊற்றிக்கலாம். ப்ளூ கலர்னால் பிளாக் கரண்ட் க்ரெஸ் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி எல்லோ கலரு, ஆரஞ்சு கலருக்கு ஆரஞ்சு க்ரெஸ்ஸு, பைனாப்பிள் க்ரெஸ்ஸு அல்லது மேங்கோ க்ரெஸ் ஊற்றிக்கலாம். சப்போஸ் க்ரெஸ் இல்லை அப்படின்னு, அப்படி க்ரெஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மில்க் மேடு, இதில் எல்லாத்துலேயுமே மில்க் மேடு ஆட் பண்ணிவிட்டு ஒயிட் சிப்ஸ், சாக்கோ சிப்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். அதுவும் சாக்கோ சிப்ஸும் இல்லாட்டினா நீங்கள் ஒயிட் காம்பவுண்டை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி லேயரில் போட்டுக்கலாம். அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் க்ரெஸ் ஊற்ற போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட் நான் ஆரஞ்சு ஊற்றிருக்கேன். க்ரெஸ்ஸுமே ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம், நம்ம நார்மலாக ஊற்றினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஃப்ளேவர்லையுமே க்ரெஸ் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து நைஃப் வச்சு எல்லா பக்கமும் நீங்கள் ஈவனாக லெவல் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து கொடுத்துட்டு இப்போ லேயர் ஒன்றுக்கு மேலே ஒன்றா தூக்கி வச்சிடலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஐசிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஐசிங் பண்ணிக்கலாம். நம்ம நேற்றுக்கு சொன்ன மாதிரி தான் ஐசிங் வந்து நம்ம நேற்றுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
யாரும் தப்பாக நினைக்கணும்னா இங்கே நிறைய பேர் நிறைய இடைஞ்சல் பண்ணதுக்கு நிறைய பேர் வேலை பார்க்காங்க. அதனால் சவுண்டு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. நம்ம பேக்கரியிலனா கொஞ்சம் சவுண்டு அதிகமாக வரும், அதனால் அது தப்பாக எடுத்துட்டாங்க. சரி, ஓகே. அடுத்தது வந்து நம்ம கேக்கை ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து ரெயின்போ கலரில் நம்ம ஜெல்லு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நேச்சுரல் ஜெல் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம ஒவ்வொரு கலராக ஜெல்லு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் டேபிளில் தான் வச்சு மிக்ஸ் பண்ணுவேன். நீங்கள் உடனே மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணிடாங்க. இது நம்ம ஒர்க் பண்ணத டேபிள் தான், அதனால் எல்லாமே நீட்டாக சுத்தமாக தான் இருக்கும். இது நம்ம இதில் மிக்ஸ் பண்ண தான் கரெக்டாக இருக்கும், அதனால் தான் மிக்ஸ் பண்ணுதேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு கலருமே ஒரு ஆஃப் பைப்பிங் போதும், அதனால் கம்மியாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லோ கலர் எடுத்துக்கலாம். ஜெல் வந்து லைட்டாக கட்டியாக இருந்த மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கட்டியாக இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் செட்டில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். பட்டர் செட்டில் நம்ம வந்து ஒரு ஆஃப் பேப்பர் எடுத்திருக்கோம். பட்டர் செட்டில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்னென்னா இந்த பகுதி நல்லா ஊச்சா வரணும். தண்ணி ஊற்றினா கூட உங்களுக்கு லீக் ஆகாத மாதிரி நல்லா ஷார்ப்பாக பிடிச்சிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி தான் நம்ம 6 பைப்பிங் போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லோ கலர் எதுக்கு எடுத்தோம்னா, இப்போ நம்ம எல்லோ கலர் க்ளீன் பண்ணணும், அது வேலைப்பாடாக இருக்கிறதுனால நம்ம வந்து அடுத்தது வந்து க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலரு எல்லோ கலருங்கும்போது மிக்சிங் கரெக்டாக ஆயிரும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து க்ரீன் கலர்.
ஓகே, நம்ம அடுத்தது வந்து ஆரஞ்சு கலர். கலருமே வந்து லிக்விட் கலருமே ரொம்ப டார்க்காக நீங்கள் ஊற்றிட வேண்டாம். டார்க்காக ஊற்றும்போது அந்த கேக்கோட லுக்கு வந்து ரொம்ப டார்க்காக தெரியும், அது பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதிகமாக நம்ம கலர் சேர்த்த மாதிரி தெரியும். அதனால் நார்மலாக சேர்த்தா போதும். நான் வந்து வீடியோஸ் நிறைய போடாமல் விட்டுட்டேன். அதுக்கு என்ன மெயின் காரணம்னா, நம்ம வந்து சொந்தமாக பேக்கரி வச்சுருக்கனால நமக்கு அதுக்கு டைம் கிடைக்கல. அதனால் சரி, நிறைய பேர் கமெண்ட்டில் நிறையா பண்ணுவீங்க, நிறைய டவுட் இருக்குது. சரி, நம்ம இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தெளிவாக சொல்லிக் கொடுப்போம்னு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பிங்க் கலர். ஃபஸ்ட்டு வந்து எல்லோ, அடுத்தது க்ரீன், அடுத்தது ஆரஞ்சு, அடுத்தது வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணுவோம். பேக்கரி வந்து நம்ம வந்து தூத்துக்குடியில் தான் நம்ம பேக்கரி வச்சுருக்கோம். பேக்கரி நேம் வந்து cake palace, the cake palace. நம்ம தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் லோக்கலில் தூத்துக்குடியில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணால் நம்ம கடையில் கொடுக்கலாம், நல்லா பண்ணி கொடுக்கலாம். நம்மளுடைய கேக் மாடல் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தாலே தெரியும். கேக் பேலஸ் தூத்துக்குடின்னு போட்டாலே நம்ம கடையோட இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் ஆயிரும். அதில் நிறைய கேக் மாடல் போட்டிருக்கேன். நீங்கள் உள்ளே போய் பார்க்கணும், நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ப்ளூ கலரு. ப்ளூ கலருக்கு அடுத்தது வந்து நம்ம பர்பிள் கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஜெல்லு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. நம்ம ஏசி ரூமில் வச்சதுனால நம்மளுக்கு வந்து அது கட்டியான தன்மையில் ஆயிடுது. அதனால தான் நான் வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ பர்பிள் கலருக்கு வந்து நம்ம வந்து ஒரு 2 சொட்டு நம்ம வந்து ப்ளூ கலர் மிக்ஸ் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பிங்க் வந்து அதோட எக்ஸ்ட்ரா 2 சொட்டு ஊற்றி மொத்தம் 4 சொட்டு ஊற்றினா உங்களுக்கு பர்பிள் கலர் வந்துடும். இந்த நீங்கள் கலர் வந்து இந்த கலரில் நீங்கள் ஜெல்லில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து நம்ம ஃப்ளேவர் ஜெல்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் ஜெல்லுனா உங்களுக்கு கிவி ஜெல்லு யூஸ் பண்ணிக்கலாம், பைனாப்பிள் ஜெல்லு அல்லது மேங்கோ ஜெல்லு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருக்கு ஆரஞ்சு ஃப்ளேவர் ஜெல்லு யூஸ் பண்ணிக்கலாம். பிங்க்கு, ப்ளூ, பர்பிள். பர்பிள் கூட நீங்கள் வந்து ப்ளூபெரி ஜெல்லு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பிங்க்குக்கும் ப்ளூவுக்கும் மட்டும் நீங்கள் வந்து ஜெல்லு மிக்ஸ் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. அதுக்கு வந்து அந்த ஃப்ளேவருக்கு வந்து ஜெல்லு இன்னும் யூஸ் வரல. ஓகே, இப்போ நான் வந்து ஜெல்லுக்கு கட் பண்ணியாச்சு. ஜெல்லுக்கு வந்து இந்த கட் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப பெருசாக வந்து கட் பண்ணிட வேண்டாம். எதுக்குன்னா நம்ம பெருசாக கட் பண்ணும்போது ஜெல்லு வந்து கேக்கில் அதிகமாக போகும். அப்படிங்கும்போது நம்ம ஃபைனலாக கேக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஜெல்லு வந்து அப்படியே இறங்கும். இறங்கும் போது உங்களுக்கு அந்த டிசைனே பார்க்க நல்லா இருக்காது. அதனால் நார்மலாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ணதை நீங்கள் பார்த்து பண்ணாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேக் வந்து ரோலர் வந்து ரோலிங்கில் விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம கீழே இருந்து அடிச்சுக்கலாம். ஒரு ஒரு கலர் வந்து இந்த ஹைட்டு இருந்தால் போதும். அதே வந்து நம்ம மேலேயும் அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெயின்போ வந்து பழகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு அது வந்துடும். சரி, ஓகே. இதுக்கு அடுத்து நம்ம வந்து ப்ளூ கலர் கொடுக்கணும். ப்ளூ கலருக்கு நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து க்ரீன் கலரு. அடுத்தது எல்லோ கலரு. அடுத்தது ஆரஞ்சு கலரு. கடைசியாக பிங்க் கலர் கொடுத்துடலாம்.
அவ்வளோதான், நம்ம வந்து ஜெல்லை கொடுத்தாச்சு. இப்போ வந்து நைஃப் வச்சு நம்ம ஒன்றுக்கு ஒன்று வந்து மிக்சிங் ஆகாத மாதிரி நம்ம கரெக்டாக வந்து நைஃப் வச்சு இப்படி நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படின்ட்டு கத்தியை வந்து அப்படியே ஒரே இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம மெதுவாக பண்ணிக்கலாம். கீழேயும் நீங்கள் ரொம்ப அழுத்திடக்கூடாது, கீழே சைடில் வடிஞ்சிடும். அதனால் கரெக்டான இதில் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம மேலே பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கீழே பண்ணிக்கலாம். அந்த கத்தியோட முனி பகுதியை வச்சு அப்படியே ஒவ்வொரு லைனாக நீங்கள் ஃபில்லப் பண்ணிட்டே வந்துட்டே இருந்தால் போதும், உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபினிஷ் ஆயிரும். லாஸ்ட்டாக பார்க்கும்போது நீங்கள் ஒரே ஸ்ட்ரென்த்தாக வச்சு பண்ணும்போது மிக்சிங் மாறிடும். அதனால் நீங்கள் இப்படி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெயின்போ கேக்கு ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. இதை வந்து நம்ம பீஸ் போட்டு வைக்கலாம், இல்லை அப்படியே நீங்கள் ஒரு கிலோ கேக்கு ஆர்டர் வந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே எந்த க்ரீமும் ஒயிட்டாக தெரியாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. கேக்கை வந்து நம்ம போர்டில் எடுத்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெயின்போ கேக்கு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் பெரிய மழை ஒன்றும் கிடையாது, வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பழகி பார்த்தீங்கனாலே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கூட நான் வந்து வீடியோ எடுக்க டைம் வந்து 10 மணிக்கு மேலே ஆகிட்டு நைட்டு. நான் பகலில் வந்து நம்ம கடையில் ஒர்க் நடக்கிறதுனால எடுக்க டைம் இருக்காது. சரி, உங்களுக்காக வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி எடுத்திருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். பாய்.